மொழிக்கு என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரைக்குள் நுழைகிறேன். பழமையான மொழி, பண்பட்ட மொழி, பைந்தமிழ் மொழி, செம்மொழி என்னும் மகுடம் சூட்டிய என் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி பேசுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு மண் தோன்றிய மூத்த குடி. இது நம் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட வைர வரிகள். இவ்வகையில் உலகில் முதல் மொழி என்று தமிழ் மொழியே போற்றப்படுகிறன. ஐயாயிரம் ஆண்டு பழமை உடைய ஹரப்பா, மொஹஞ்சதாரோ புதைப்பொருட்களில் இடம்பெற்றுள்ள உருவ எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களே என்று அறிவியல் விஞ்ஞானிகள் கருதப்படுகின்றன. தமிழில் இருந்துதான் திராவிட மொழிகள் தோன்றின என்று அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். தொல்காப்பியம், அகத்தியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, மூதுரை, கொன்றைவேந்தன் போன்றவை தமிழின் பெருமையை பறைசாற்றுகிறது. மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல இனிதாவது வேறு எங்கும் காணோம் என்று பாடி தமிழுக்கு நிகராக வேறு எந்த மொழியும் இல்லை என்று தமிழை பெருமிதம் படுத்துகிறார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை உயிராக மதித்தார் பாரதிதாசன். வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்த ஜி யு போப் தமிழை நேசித்தார். தமிழின் அழகில் மெய் மறந்து போன ஜி யு போப் தனது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று பதிவிடச் சொல்லி மறைந்து போனார். இவர்கள் போலவே நாமும் தமிழை நேசித்து தமிழை கற்று தமிழை வளர்ப்போம் என்று உறுதி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.